குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய நிம்மதி இருக்கக்கூடிய நல்ல வருஷங்க அந்த வருஷம். ஒரு ரெண்டு வருஷமாக கும்பராசிக்காரர்கள் யாருமே நல்லா இல்லை. குறிப்பாக சதய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும் தலைகீழாக மாறிப்போச்சு. அவிட்டம் அல்லாடிக்கிட்டு இருக்கு. இவ்வளோதாங்க உண்மை. ஜென்மச்சனி என்கின்ற ஒரு அமைப்பை மிக அருமையாக உணர்ந்தவர்கள், அருமைன்னு தான் சொல்லுவேன், அந்தளவுக்கு போட்டு உங்களை பாடாப்படுத்தி எடுத்துட்டாரு. ஜென்மச்சனி எங்களை ஒன்றும் செய்யாது, எங்களை ஒன்றும் செய்யாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரர்கள்லாம் துண்டை காணும் துணியை காணும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கடுமையான அமைப்புகள் இப்போது இருக்குது இல்லையா? எல்லா அமைப்புகள்லையும் இப்போது ஒரு ஒரு மாதிரியான நிறைவுகள். ஜென்மச்சனி விலக போகிறது மிகப்பெரிய பாக்கியம். பணம் இல்லாதவர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, வேலையில் நிம்மதி, தொழிலில் நிம்மதி, குடும்பத்தில் நிம்மதி, கணவன் மனைவி அமைப்புகள் நிம்மதி, உடல் ரீதியிலான மன ரீதியிலான எல்லா அழுத்தங்களிலிருந்து வெளியே வரக்கூடிய ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பும், எதை கண்டும் பயந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் விலக போகுது. சோம்பேறின்னு பேர் வாங்கின இளைய பருவத்தினர் அனைவருமே நல்லா போகிறீங்க. வீட்டில் அப்பா அம்மாவே திட்டுற அமைப்பு, எந்த நேரமும் படுத்து கிடக்கிறானே, எந்த நேரமும் சோம்பல், ராத்திரியிலெல்லாம் ப முழிச்சு கிடக்கிறது, ராத்திரியிலெல்லாம் ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் விளையாட்டு, அந்த விளையாட்டு இந்த விளையாட்டு, சோசியல் மீடியாலேயே மனசு போகக்கூடியது, ப்ராக்டிக்கலாக எதுவுமே நடக்கலை, என்னமோ எனக்கு ஆயிடுச்சுன்னு நினப்பில் இருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் ஒன்றும் ஆகலைங்க. ஜென்மச்சனி பிடிச்சிருச்சு. அந்த ஜென்மச்சனி இப்போது விலக போகுதுங்க. கடந்த ரெண்டு வருஷமாக நல்லா இல்லாத கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து நல்லது நடக்க போகுது. அதுக்கடுத்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி அஞ்சாம் இடத்திற்கு குரு மாதிரி ராசியை பார்க்க போகிறார். ஆக சிங்கம் கிளம்புச்சுவார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது வரைக்குமே சும்மா கூனி குறுகி கிடந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களும், குறிப்பாக முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய, அதாவது கும்பராசிக்காரர்களில் ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தவங்களுக்கு செகண்ட் ரவுண்டு பொங்கு சனியாக தான் வேலை செஞ்சது. அதனால் சில ஒரு தொண்ணூறு சதவீதம் கும்பராசிக்காரர்கள் க கஷ்டப்பட்டாலும் பத்து சதவீதம் கும்பராசிக்காரர்கள் நல்லா இருந்தீங்க. அந்த நல்லா இருந்தவங்க எல்லாருக்குமே இது விதி விலக்கு. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க பாருங்கள், ஒரு தொண்ணூறு சதவீதம் இளைய பருவத்தினர், நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இல்லையா ஜென்மச்சனியின் காரணத்தினால. அவர்கள் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்தில் ஒரு மாற்றம், மே மாதத்தில் ஒரு மாற்றம், சூப்பராக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும், கிழக்கிலிருந்து நல்ல த தகவல்கள் வரக்கூடிய தன்மை, சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கிருந்து நல்ல தகவல்கள், நீங்களே அங்கே போகக்கூடிய தன்மை என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய, ஜென்மச்சனி விலகக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய, தொழில் நன்றாக இருக்கக்கூடிய, குழந்தைகள் கிடைக்கக்கூடிய, திருமணம் நடக்கக்கூடிய, ஆண் பெண் அறிமுகங்கள் நன்றாக இருக்கக்கூடிய, காதலை இழந்தவர்களுக்கு, காதல் பிரேக்கப் ஆனவர்களுக்கு அதே காதல் திரும்ப வருவது அல்லது வேறொரு புதிய காதல் உண்டாவது, கணவன் மனைவி அடையாளம் தெரியக்கூடிய, குடும்பம் நிலைக்கக்கூடிய, திருமணம் நடக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல ஆண்டாக ஜென்மச்சனை விலகக்கூடிய யோக ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.